அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வரதமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கள்ளையில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் நாற்பத்து ஒன்பது. காலம் அறிதல். பகல் வெல்லும் கூக்கையை காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. அறிவினை என்ப உளவோ கருவியான் காலமறிந்து செயின். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். ஊக்கம் உடையான் ஒடுக்கம் பொறுத்தகர் தாக்கத்திற்குப் பேரும் தகைத்து. பொல்வன ஆங்கே புறம்வேறார் காலம் பார்த்து உள்வேற்பர் ஒள்ளியவர். செறுநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. எய்தற்கு அரியது இயந்தைக்கால் அந்நிலையே செய்தற்கு அரிய செயல். கொக்கக் கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தத்து சீர்த்த இடத்து. நன்றி.